இந்த போட்டோவில் இருக்கும் குழந்தை யார் தெரியுமா? டாப் நடிகையாக இருந்தவர்தான். உச்சத்தில் இருக்கும் பிரபலங்களின் குழந்தை பருவ போட்டோக்களில் பார்த்தால் நிச்சயம் அடையாளம் தெரியாத வகையில்தான் இருக்கும். அவரா இது என ஆச்சரியப்படும் வகையில் சில நடிகைகளின் போட்டோ இருக்கும். அப்படி இந்த போட்டோவில் இருக்கும் பிரபல நடிகை யார் என கண்டுபிடியுங்கள். நடிகை கஜோல்தான் அது. உடன் இருப்பது அவரது தங்கை தனிஷா முகர்ஜி. உன்னாலே உன்னாலே பட நடிகை. அவர்கள் குழந்தை பருவத்தில் எடுத்த போட்டோதான் அது. அவர்களது லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இதோ. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.